அஸ்ஸலாமு அலைக்கும். நமது எம்எஸ்கே எனும் மஸ்ஜிது சேவை குழுவின் மூலமாக காய்கறி வழங்கும் திட்டம் அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. தென்னம்பாளையம் மார்க்கெட் வியாபாரிகள் இன்று ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழன் அன்று அர்ப்பணிப்புடன் தாராளமாக காய்கறிகள் வழங்கினார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளில் உள்ள பள்ளிவாசல்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று எம்எஸ் நகர் மஸ்ஜிதே முகமது ஜாஃபர் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலுக்கு வழங்கப்பட்டது. அந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு ஜாதி மத பேதமின்றி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. அல்ஹம்துலில்லா. மேலும் நமது எம்எஸ்கேவின் மஸ்ஜிது சேவை குழுவின் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதில் உள்ள பிளேலிஸ்டில் சென்று மஸ்ஜிதே முகமது ஜாஃபர் சேவைக்குழு என்பதை டச் செய்தால் அங்கு நடைபெறும் அனைத்து சேவைகளையும் நீங்கள் காணலாம். மேலும் தங்கள் பகுதியில் உள்ள பள்ளிவாசல்களுக்கு மஸ்ஜிது சேவைக்குழு ஆரம்பிக்க தொடர்பு கொள்ளவும் அலங்கியம் சையது இப்ராஹிம் பாய் அவர்களை. மேலும் தொடர்புக்கு nine eight four two seven two five seven eight zero. அல்ஹம்துலில்லா.